கோட்டி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் நம்முடைய நித்திய வழிபாடு, அதாவது வீடுகளில் நாம் வந்து தினந்தோறும் பூஜை செய்வது என்கின்ற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பழக்க வழக்கத்தை கொண்டிருக்கிறோம். அந்த பூஜை செய்கிற அந்த பழக்க வழக்கம் இருக்கிறதே, அது சார்ந்த அதனால் ஏற்படுகின்ற நல்ல விளைவுகள் குறித்த ஒரு சிந்தனையை இன்றைக்கு நாம் பெரியவர் மூலமாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக இன்றைக்கு வந்து முன்பெல்லாம் வந்து தனித்தனி வீடுகள், இன்றைக்கு அப்படி அல்ல. காலமாற்றம், மக்கள் தொகை பெருக்கம் இவைகள் காரணமாக அப்பார்ட்மெண்ட்டுகள் என்று எப்படி தேனீக்கள் வந்து ஒரு தேன் கூட்டுக்குள்ளே அடைந்து கொண்டு வாழுகிறதோ அதுபோல நாம் வந்து அடுக்கு கட்டிடங்கள், அந்த கட்டிடங்களுக்குள்ளே அறைகள், அந்த அறைகளுக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை என்று நாம் வந்து வாழ பழகிவிட்டோம். அப்போ தான் அப்போ தான் நமக்கு இடமும் இருக்குது, தரையில் இடம் இல்லை. அப்போது அப்படி வந்து அடைந்து கிடக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ளே கூட நம் வீடுகளில் பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தனியாக, அதாவது சாமிக்குன்னு ஒரு தனி படம், அங்கே வந்து ஒரு விளக்கு, ஊதுவத்தி ஸ்டாண்ட் அப்படிங்கிறத வைத்து வணங்குவது அப்படிங்கிற ஒரு வழக்கம், ஒரு பண்பாடு பொதுவாக நம்ம மதத்தில் பணக்காரர்களிடமிருந்து ஏழைகள் வரை எல்லோரிடமுமே இருக்கிறது. ஒரு குடிசை வீட்டிலே கூட ஒரு சாமி படமாவது இருக்குது. அந்த சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டு மேலே வந்து ஒரு விளக்கு, அந்த விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் நம்மிடமே இருக்கிறது. இறை சிந்தனை அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். மகா கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லுவார்கள், இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே சாப்பாடுக்கானது, இறைனா உணவு. நம்ம வந்து ஓடி ஆடுறதே இந்த ஒரு சாண் வயிற்றுக்காக, அந்த வயிற்றில் போடுகின்ற உணவுக்காக, அந்த உணவு என்கின்ற இறைக்காக எல்லோரும் ஓடிக்கொண்டிருப்பதே அந்த இறைக்காக. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதுக்காக ஓடுறீங்களே, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் திரும்ப பசிக்கத்தான் போகிறது, திரும்ப திரும்ப சாப்பிடத்தான் போகிறோம். ஒரு நாள் அந்த பசி அடங்கி இந்த உடம்பை நாம் இந்த விட்டு விட்டு இந்த உலகத்தை விட்டே கூட நாம் போய்விடுவோம். அதனால் இது வந்து பெருசு இல்லை, அழிந்து போக போகிற ஒன்று. அப்படி அழிந்து போக போகிற இந்த ஒன்றுக்கே இந்த ஓட்டம் ஓடுகின்ற நீங்கள் அழியாத ஒன்று அந்த இறை சிந்தனை. அதனால் தயவுசெய்து இந்த இறையை தேடும் பொழுது நீங்கள் அந்த இறையையும் தேடுங்கள், அது அழியாதது, இது அழியக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னு சொல்லுவார். இது நம்ம மொழிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு. ஒரே சப்தம் உள்ள வார்த்தைகள்.
எழுத்துல தான் கு குறில் நெடில் அப்படிங்கிற மாற்றம் வரும். மற்றபடி பொருளிலும் மாற்றம் உண்டு. ஒரு ஒரு இறை அப்படிங்கிற சொல்லுக்கு உணவு, இன்னொரு இறை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருள் உண்டு. இதை எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம் வாழ்க்கையில் இறைவனை வழிபடுவது, பூஜிப்பது, ஸ்லோகங்கள் சொல்லி, குறிப்பாக மந்திரங்கள் சொல்லி வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அங்கம், ஒரு வழக்கம். சரி, எதுக்கு இவ்வளவு பெரிய பீடிகை? பெரியவர் இதன் மூலமாக நமக்கு எதை உணர்த்த விரும்புகிறார் அப்படின்னும் பொழுது அவர் இங்கே சொல்கிறார், இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து மனதை இறைவனுடைய திருவடிகளில் நிலை நிறுத்தி வணங்கச் செய்வது. ஒரு நொடியாவது மனசு குவியணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் மறந்துட்டு நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டம் கவலைகளையும் மறந்துவிட்டு நாம் இறைவனை தியானிப்பது. அந்த தியானிக்கிற நேரம் எவ்வளவுக்கு அவ்வளவு அதிகரிக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது, உள்ள ஆரோக்கியத்திற்கு நல்லது, பல விதங்களிலே அது ரொம்ப நல்லது. குறிப்பாக இறை வழிபாட்டில் சில மந்திரங்களுக்கு தனி சக்தி உண்டு. அது நம்முடைய விருப்பங்களை ஈடேற்றி தரும், நம்முடைய நமக்கு நமக்கான வரங்களை நமக்கு அது பெற்றுத்தரும். அதனால் மந்திரம் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது மனத்திற்கு ஒரு மேலான செயல் அப்படின்னு சொல்லி இந்த பூஜை அப்படிங்கிறதுல மந்திரம் சொல்லி வழிபடுகிற ஒரு பூஜை முறை அப்படிங்கிறத பற்றி சற்று விளக்கமாக சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. இன்றைக்கி விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, லலிதா சகஸ்ரநாமம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம் இருக்கிறது, விநாயகர் அகவல் இருக்கிறது, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். இப்படி நாம் மந்திரம் சொல்லி வழிபடுவதற்கு நிறைய ஸ்தோத்திரங்கள். அந்த ஸ்தோத்திரங்களை சொல்லுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம், அந்த கால நேரத்தில் அந்த இறைவனை மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு நாம் அதை சொல்லுவோம். அப்படி சொல்லும் பொழுது மனம் குவிகிறது, ஒரு பூஜை உருவாகிறது, வணக்கம் ஏற்படுகிறது. அதனால் நமக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கிறது. இதுதான் அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம். அதில் குறிப்பாக ஆதித்ய ஹிருதயம் என்று சொல்லக்கூடிய சூரிய வழிபாட்டை பற்றி பெரியவர் அவர்கள் ரொம்ப சிறப்பாகவும் அழுத்தமாகவும் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அது என்ன அப்படின்னாக்கா, இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் இருக்கிறதே, இந்த ஸ்தோத்திரத்தை சொன்னவர் அகத்தியர் பெருமான். யாருக்கு சொன்னார் தெரியுமா? ஸ்ரீ ராமபிரானுக்காக சொன்னார். அதை ராமனும் சொன்னான். ஆக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற பூஜைக்குரிய ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் இருக்கிறதே, இதை சொன்னது ஒரு முனி, கேட்டது கடவுள், அதாவது அவதாரம் எடுத்து வந்த கடவுளாகிய ராமன் அவனே சொன்னது. ஆகையினால் அதற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை நாமும் சொல்லுவதால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களும் ஏற்படும், திருஷ்டிகள் விலகும், விருப்பங்கள் ஈடேறும், வறுமை இருந்தால் நீங்கும். எப்படி அவர் வந்து அதற்கு பின்னால் நிறைய விஷயங்களை சொல்றார். சரி, இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை அகத்தியர் எங்கே எப்பொழுது ராமனுக்கு சொன்னார் அப்படின்னும் பொழுது அதற்கான காரணத்தையும் சொல்லுகிறார். இலங்கையிலே ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடக்கிறது.
சீதையை மீட்டு வருவதற்காக அனுமனை அனுப்பி, அனுமன் வந்து இலங்கையிலே தான் சீதை இருக்கிறாள் என்பதை கண்டறிந்து வந்து சொன்ன நிலையில கடல்ல பாலம் கட்டி அந்த பாலத்தின் வழியாக சுக்ரீவனுடைய படை கூட்டத்தோடு ராமன் இலங்கைக்குள்ளே நுழைந்து விட்டான். இலங்கைக்குள்ளே நுழைந்த நிலையிலே ராவணனுடைய படைக்கும் ராமனுடைய சுக்ரீவனுடைய படைக்குமான யுத்தம். இந்த காலகட்டத்திலே தான் ராவணன் அசுரன், அவனுடைய படை பலம் மிக பெரியது. அவன் வந்து பல வரசித்திகள் கொண்டவன். அதனால் அவனை எளிதாக ஜெயிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நிலையில முதல்ல வெற்றி எப்பொழுதுமே ராவணனுக்குத்தான் கிடைக்கிறது. அவன் வந்து சுக்ரீவனுடைய படை வீரர்களை எல்லாம் மாய்த்து மயங்கி விழச் செய்து மரணிக்கச் செய்து அவனுடைய வெற்றி கொடி பெரிதாக ப பறக்கிறது. ராமனுக்கே கலக்கம் வந்து விடுகிறது. இந்த யுத்தத்திலே நாம் ஜெயித்து சீதையை மீட்டு கொண்டு செல்லுவோமா மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. அப்போதான் அந்த இடத்துல அகத்தியர் அவன் முன்னாலே தோன்றி அவர் சொல்லுகிறார், சூரிய வழி சூரிய குலத்திலே வந்தவன் நீ, உன்னுடைய மூதாதையர்கள், உன்னுடைய குலத்தோன்றல், உன்னுடைய குலதெய்வம் எது என்று சொன்னால் சூரியன். ஆகையினாலே எப்பொழுதுமே ஒருவன் குலதெய்வத்தை வழங்கி தன்னுடைய காரியத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற காரியம் நிச்சயமாக தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகளை கடந்து வெற்றி பெறும். அதனால் நீ என்ன பண்ணுற, அந்த இறைவனை, அதாவது சூரியனை நினைத்து நீ வணங்கு என்று சொல்லி அவர் அந்த இடத்திலே ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை அவர் அவருக்கு உபதேசிக்கிறார். ராமனும் அதை மன ஒருமையோடு சூரியனை பார்த்து உபதேசித்து அதற்கு பிறகு சூரியனுடைய அருளை பெற்று அவன் ராவணனை வென்றான் அப்படிங்கிறது ராமாயணத்தில் காணப்படுகிற ஒரு விஷயம். இதில் அவர் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறார். இதில் ராமன் நம் ஆத்மா, நம்முடைய ஆத்மா மாதிரி தான் ராமன். ராவணன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஐந்து புலன்கள், அதனுடைய ஐந்து குணங்கள், ஆக மொத்தம் பத்து. இந்த பத்தை தான் ராவணனுடைய பத்து தலை அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறோம். இதனால தான் நமக்கு துன்பம். இதை வெல்ல நாம் ஆதித்ய ஹிருதயத்தில் யுத்த காண்டத்தில் ஒரு ஏழு சர்க்கம் வருகிறது. அந்த ஏழு சர்க்கத்தை சொன்னாலே போகிறோம். அந்த மொத்தம் முப்பத்தோரு ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயத்தில். அதில் அந்த ஏழே ஏழை சொன்னால் போதும். அதை இந்த ஏழு ஜென்மத்துக்கும் நாம் மறக்கக்கூடாது. நமக்கு நேரிடுகிற எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நாம் நற்கதியை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு ஸ்லோகம் எது அப்படிங்கிறதையும் பெரியவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். அது என்ன அப்படின்னாக்கா, நட்சத்திர கிரகதாராணாம் அதிபோ விஸ்வபாவன தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே அப்படின்னு தொடங்குகிற இடத்திலே இருந்து வரிசையாக சொல்கிறார். நம பூர்வாய கிரையே பக்ஷி மயாத்ரையே நமக, ஜோதிர் கணானாம் பதையே தினாதி பதையே நமக, ஜயாய ஜெயபத்ராய ஹரியஸ்வாய நமோ நமக, நமோ நமக சகசிராம்சோ ஆதித்யாய நமோ நமக, நம உக்ராய வீராய சாராங்காய நமோ நமக, நம பத்ம பிரபோதாய மார்த்தாண்டாய நமோ நமக, பிரம்மே நாச்சுதேசாய சூர்யாய தித்ய வர்சசே பாஸ்வதே சர்வ புகாய ரௌத்ராய வபுக்ஷயே தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதையே நமக. தப்தசாமி கராபாய வக்னயே விஸ்வகர்மணே நமஸ்தமோபி நிக்னாய ரவையே லோக சாட்சினே என்று முடியக்கூடிய இந்த ஏழு ஸ்லோகங்கள் ஆதித்ய ஹிருதயத்திலே காணப்படுகிறது. இந்த ஸ்லோகங்களை தினந்தோறும் சொல்லி சூரியனை மனதிற்குள்ளே நினைத்து பூஜை செய்கின்றவர்களுடைய துயரங்கள் நீங்கும், அவர்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும், அவர்கள் மனம் ஒருமையிலே நிலைக்கும். பூஜிப்பது என்கின்ற அந்த தினந்தோறும் அந்த பூஜிக்கின்ற விஷயத்தை வைத்து கொண்டிருப்பவர்கள் அந்த பூஜையிலே இனி இதையும் சேர்த்து கொண்டால் அவர்களுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு இந்த விஷயத்தையும் சுட்டி காட்டுகிறார். அவர் குருவே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த விஷயம் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.